மாஷா அல்லாஹ், இது தரங்கம்பாடி பீச்சு. பீச்சுடைய தண்ணி நல்லா இருக்கு. இந்த இடத்துல குளிக்கலாம், ஆனால் டேஞ்சருன்னு நினைக்கிறேன். இந்த கடலுடைய வேகமாக இருக்குது, அதனால டேஞ்சராக இருக்குது இந்த இடத்துல குளிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஓகே, மக்கள் எல்லா மக்களும் கூட்டம் வரும். இப்போ கூட்டம் இல்லை, எல்லாம் நைட்டில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இங்கே உள்ளது ஹோட்டல் தங்கும் விடுதி. இது தங்கும் விடுதின்னா சரியான வசதியானவர்களுக்காக, இல்லை யூரோப்பியன் வந்து தங்கட்டுன்னு கட்டுருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு நினைக்கிறேன், என்னுடைய கணிப்பு. ஏன்னா இங்கே யாரும் டூரிஸ்ட் அவ்வளோ இல்லை இல்லை அதனால் வர்ற டூரிஸ்ட்டை வச்சு அதை எக்ஸ்பென்சிவ் கவர் பண்ணுவாங்க. அது இயற்கை, அது ஒன்றும் நம்ம மாற்றம் சொல்ல முடியாது. இந்த கோட்டைங்கிறது சுமார் நானூற்றி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் மன்னர், அவர் பேர் என்னமோ பேர் இருக்கு, ரகுநாத் அப்படிங்கிற மன்னர், அவர் கொடுத்துருக்காரு. டச்சு இராணுவ வீரர்கள் வந்து தங்கியிருந்திருக்காங்க. தங்குவாங்க, குற்றவாளிகள் குற்றம் செய்கிறவங்களை பிடிச்சி அடைச்சி வச்சிருந்துருக்காங்க. கீழே மேல் பகுதியில் அவங்க தங்கியிருந்திருக்காங்க. ஃபுல்லாக பாக்கி எல்லா இடமும் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் கடற்கரையில் க்ரீனரி ஆக்கி அந்த கல்லுகள் தண்ணி வராமல் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான இடமா இருக்குது பார்க்குறதுக்கு. பாக்கி இங்கே வந்தாக்கா கார் பார்க்கிங் இருக்குது, கார் பார்க்கிங் ஃப்ரீ. பாக்கி அது உள்ளே போகிறதுக்கு மட்டும் தான் காசு சார்ஜு. அது வெறும் அஞ்சு ரூபா தான் கோட்டை உள்ளே போகிறதுக்கு. அதில் ஃபோனு வீடியோ எடுத்தாக்கா ஃப்ரீ. இதே கேமராவை நீங்கள் கொண்டு போய் எடுத்தீங்கன்னா அதுக்கு முப்பது ரூபா சார்ஜ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரு தரங்கம்பாடிங்கிறது ஒரு நகராட்சின்னு சொல்ல முடியாது. நகராட்சியா என்னன்னு தெரியல, நகராட்சியா பேரூராட்சியா என்னன்னு தெரியல. நாங்கள் ஊரை விட்டு வெளியில் கொண்டு வந்து அந்த இடத்த காட்டுச்சு வெளில வந்து. சரி, வாழ்த்துக்கள் இனிஹவ். அப்போ இந்த நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தாங்கல்ல அந்த மக்கள், தமிழ் மக்கள் வாழ்றதுக்காக அங்கே ஒரு கோயில் வச்சு அமைச்சிருக்காங்க. ரெண்டா இங்கிலீஷ்காரங்க இருந்திருக்காங்க, அந்த இடத்துல கோயில் இருக்குது. இங்கிலீஷ்காரங்க கோயில் வச்சு கும்பிடுவாங்களான்னு தெரியல, நம்மளுக்கு தெரியல. ஆனால் கிறிஸ்டின் சர்ச் இருக்குது, அது ஸ்வீடிஷ்காரங்க வச்சுருக்காங்க. ஸ்வீடிஷ் மிஷினரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது, ஸ்வீடிஷ்காரங்க வச்சுருக்காங்க. அழகான நடைபாதை கடலுக்கு வர்றதுக்கு. கடல் தண்ணீர் நல்லா இருக்குது, ஐஸ் தண்ணி எல்லாம், ஐஸ் வாட்ரு எல்லாமே, ஐஸ்கிரீம் எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. பையிங் பண்ணுறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடம். பாக்கி இந்த கடலில் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. மாதத்துக்கு ஒருத்தர சுத்தம் பண்ணுவாங்களாம், அவங்கள வச்சு சுத்தம் பண்ணிருக்காங்க. பாக்கி இந்த கடல் எங்கேயோ போகுது, எந்த இடத்துக்குன்னு தெரியல. கா இது காரைக்கால் வரைக்கும் போய் தொடுன்னு நினைக்கிறேன், காரைக்கால் பீச்சுக்கு போகணும்னு நினைக்கிறேன். எனிஹவ், இது பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்களுடன் முபாரக். இன்னைக்கு எடுத்த தேதி இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஒரேடியா போயிட வேண்டியதுதான் அப்படியே.
நன்றி, பார்த்தமைக்கு நன்றி.